ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு அருமையான ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன். ஸ்டோரியின் தலைப்பு நரியும் கொக்கும். வாங்க ஸ்டோரிக்குள்ள போலாம். ஒரு காட்டுல ஒரு நரி ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்தது. அது எப்பயுமே வந்து மத்த விலங்குக வந்து கேலி செய்து கிண்டல் பண்ணி விலங்குகள் கஷ்டப்படுறத பார்த்து இது ரொம்ப சந்தோஷப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. இந்த நரி மத்த விலங்கை எப்படி கேலி செய்யும்னாக்கா, இந்த நரியோட வீட்டுக்கு அவங்கள விருந்துக்கு வர வச்சு அது மூலியமா வந்து மத்தவங்கள வந்து கஷ்டப்படுத்தி அவங்க கஷ்டப்படுறத பார்த்து இது ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறதே இது ஒரு வ- வழக்கமா வச்சுட்டு வந்திருக்கு. இந்த நரி வந்து ஒரு கொக்கை பாக்குது. அந்த கொக்கு கிட்ட போயிட்டு, ஏ கொக்கே, நீ வந்து என் வீட்டுக்கு விருந்துக்கு வரையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. இது எதுவுமே தெரியாத அந்த கொக்கு என்ன பண்ணுது, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுது. அப்போ அந்த நரியோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்துச்சுனாக்கா,
ஆ வரையா, சூப்பர், இன்னைக்கு வா, உன்னை பாரு எப்படிலாம் நான் உன்னை கிண்டல் பண்ணி அதே மூலியமா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேனே.
அந்த நரி மனசுல நினைச்சுக்குது. இதெல்லாம் தெரியாத அந்த கொக்கு அடுத்த நாள் வந்து விருந்துக்காக அந்த நரியோட வீட்டுக்கு போயிட்டு, நரி நண்பரே நான் வந்துட்டேன், நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. அந்த நரியோ உள்ள இருந்து,
ஆ வா வா கொக்கு நண்பனே வா, நான் பாரு உனக்காக வந்து கஞ்சி செஞ்சிருக்கேன் சூடா, வந்து குடி வா
அப்படின்ட்டு சொல்லுது. ஓ அப்படியா, சரி இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தாக்கா இந்த நரி என்ன பிளான் பண்ணி வச்சிருக்குதுனாக்கா, ஒரு தட்டு ஃபுல்லா வந்து கஞ்சி ஊத்தி வச்சிருக்கு. ஏன்னா இந்த நரியால வந்து கஞ்சி குடிக்க முடியும், ஆனா இந்த கொக்கால அவ்வளவு நீட் அழக வச்சுன்னு கஞ்சி குடிக்க முடியாது. இதுதான் இந்த கொக்கை வந்து கிண்டல் பண்றதா அந்த நரி வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கு. அந்த நரி பிளான் பண்ண மாதிரி
என்ன கொக்கு, உன்னால குடிக்க முடியலையா?
சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் பார்த்த அந்த கொக்கு, ஓ நீ இப்படி பிளான் பண்ணிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நண்பரே நீ வந்து ஆஹ் எனக்கு விருந்து அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி, ஆனா கண்டிப்பா நீ வந்து என் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து விருந்துக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆச்சரியமான நரி, எப்பயுமே நம்ம கிண்டல் பண்ணாக்கா ஒண்ணு கோச்சிக்கிட்டு போயிடுவாங்க, இல்ல எதனா அழுதுட்டு போயிடுவாங்க, இவன் நம்ம விருந்துக்கு கூப்பிடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய சந்தோஷத்திலேயே ஆஹ் சரி சரி நான் வரேன், கண்டிப்பா வருவேன் அப்படின்ட்டு சொல்லிடுது. சொன்னபடியே அடுத்த நாள் அந்த நரியும் அந்த கொக்கோட வீட்டுக்கு போகக்குள்ள அந்த கொக்கு சுட சுட கஞ்சி ஆக்கி ஒரு குடுவைக்குள்ள வந்து ஊத்தி வச்சிருக்கு. நரிய பார்த்த அந்த கொக்கு, வா நரி நண்பரே உள்ள வா அப்படின்னு சொல்லி, வந்து குடி வா, கஞ்சி கூடையில வச்சிருக்கேன் பாரு, வந்து குடி வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இத பார்த்த நரி ஆச்சரியமா, நம்மளால இத குடிக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்குது. ஏன்னா கூ குடுவையில இருக்கிறது வந்து நரியால குடிக்க முடியாது. ஆனா அந்த கொக்கோ அதனுடைய அழகை வந்து உள்ள விட்டு அழகா கஞ்சி குடிச்சுக்கிட்டே ஆஹ் கூப்பிடுது அந்த நரிய. அப்பதான் வந்து புரியுது அந்த நரிக்கு, நம்ம வந்து மத்தவங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கோம், எவ்வளவோ அவமானப்படுத்தியிருக்கோம், நம்ம பண்ணது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்குதான் வந்து பெரியவங்க எல்லாம் முன்னாடி சொல்லுவாங்க, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். குட்டீஸ், இந்த ஸ்டோரி கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய ஸ்டோரி கேட்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.